ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். நம்மாத்து பெரியவா அன்பர்களுக்கு அடியேன் அனுராதா சுரேஷ் அநேக நமஸ்காரம். இந்த பூமியில் நம்ம ஜனிச்சதுக்கப்புறம் நம்ம பண்ணுற எல்லா கர்மாக்களுக்குமே நமக்கு பலன் உண்டு. கர்மாக்கள் அப்படிங்கிறது நித்தியப்படி நாம் பண்ணுற காரியங்கள், நம்ம கர்மானுஷ்டானங்கள் எல்லாம், அது பூஜை புனஸ்காரமாக இருந்தாலும் சரி, பித்ருக்கள் காரியமாக இருந்தாலும் சரி, நம்ம ஆத்துல பண்ணுற பூஜை, ஹோமம் இல்லை ஸ்ராத்தம் எதா இருந்தாலும் சரி, நம்ம பண்ணுற கர்மாக்களுக்கு நம்மளுக்கு பலன் உண்டு. இப்போ நம்ம ஆற்றுல நம்ம பூஜை பண்ணுறோம், மந்திரங்கள் சொல்கிறோம், ஸ்லோகமெல்லாம் சொல்கிறோம். நிறைய ஸ்லோகத்துக்கு நமக்கு அர்த்தமே தெரியாது. அர்த்தம் தெரியாமலே நாம் ஸ்லோகம் சொல்லின்னு இருக்கோம். நம்ம பாட்டுக்கு இப்படியே படிக்கிறோமே, இதுக்கெல்லாம் பலன் உண்டா அப்படின்ற சந்தேகம் நம்மள சில பேருக்கு. பல பேருக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு அர்த்தம் தெரியாமலே சொல்லின்னு இருப்போம். இந்த மாதிரி சொல்கிறதுக்கும் பலன் உண்டா அப்படிங்கிற மாதிரி சந்தேகங்கள் நமக்குள்ளே எழலாம். ஆற்றுல ஸ்ராத்தம் வாத்தியார் பண்ணி வைக்கிறார், நமக்கு அதுக்கான மந்திரங்கள் சொல்கிறார். அதுக்கான அர்த்தம் தெரியாமே நம்ம பின்னாடி சொல்லின்னு இருக்கோம். அப்போ அந்த கர்மாக்கான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகம் நமக்குள்ளே இருக்கும். அதுக்கான ஒரு பெரிய விளக்கத்தை ஸ்ரீ மகா பெரியவா நம்மளுக்கு கொடுத்துருக்கா. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி லிங்க் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கோ. secendrabadதில் பெரியவா முகாம். அப்போது ரயில்வேயில் மூத்த அதிகாரிகள் சில பேர் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தனர். அவர்களுக்கு ஒரு பெரிய குறை. பெரியவாளோட அனுகிரகத்தால் எங்களோட கர்மானுஷ்டானங்களை எல்லாம் கூடிய வரைக்கும் விடாமல் பண்ணின்னு இருக்கோம். ஆனால் இந்த ஊரில் பூஜை, ஸ்ராத்தம், தர்ப்பணம் இதெல்லாத்தையும் சரியாக பண்ணி வைக்க வேதம் படித்த சாஸ்திரிகள் இல்லை. ஒரே ஒருத்தர் தான் இருந்தார். அவருக்கும் பண்ணி வைக்கும்போது அவர் சொல்கிற மந்திரங்களுக்கு அவருக்கே அர்த்தம் தெரியலை. அர்த்தம் தெரியாமல் கர்மாக்களை பண்ணுறத எங்காத்து பிள்ளைகள் ஏற்றுக்க மாட்டேங்கிறா. இந்த காலத்து பசங்களாச்சே. அதான் பெரியவா தயவு பண்ணி மடத்துலேருந்து யாராவது வேதம் படித்த சாஸ்திரிகளாக பார்த்து இந்த ஊருக்கு அனுப்பிச்சு கொடுக்கணும் என்று பிரார்த்தனை பண்ணினார்கள். உங்காத்து பிள்ளைகள் சொல்கிறதுலேயும் நியாயம் இருக்குது என்று அவர் ஆரம்பித்த போது ஸ்ரீமடத்துக்கான அன்றைய தபால்களை எடுத்துக்கொண்டு ஒரு postman வந்தார். பெரியவா மேலாக சில கடிதங்களை படித்துவிட்டு ஒரு letter எடுத்தார். அதில் pin என்று இருந்த இடத்தை அந்த அதிகாரிகளுக்கு சுட்டி காட்டி, பின்னு போட்டிருக்கே, அதோட அர்த்தம் தெரியுமா ரொம்ப சாதாரண கேள்விதான். ஆனால் அந்த அதிகாரிகளுக்கு தெரியவில்லை. கொண்டு வந்த தபால்காரருக்கும் தெரியவில்லை. போஸ்டல் இண்டெக்ஸ் நம்பர் என்று தானே அதற்கு விளக்கமும் கொடுத்தார். சிரித்து கொண்டே அந்த அதிகாரிகளை பார்த்து, நீங்கள்லாம் நிறைய படித்து பெரிய உத்தியோகம் பார்க்குறவா, ஆனால் சாதாரண தபாலில் வர பின்னுக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியலை. அவ்வளவு ஏன், pincode ன்னு எதையோ எழுதின அந்த ஆசாமிக்கே கூட அதோட அர்த்தம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் pincode ன்னு போட்டிருக்கிற இடத்துல சரியான நம்பரை எழுதிட்டா அது சரியாக போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகிற மாதிரி பண்ணி வைக்கிற வாத்தியாருக்கு மந்திரங்களோட அர்த்தம் தெரியாட்டாலும், பண்ணிக்கிற உங்களுக்கெல்லாம் அர்த்தம் புரியாட்டாலும், எந்த கர்மாவுக்கு எந்த மந்திரம் சொல்லணுமோ அதை சரியாக சொன்னால் அதுக்குண்டான பலனை அது கொடுக்கும். அதில் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதனால் இப்போ இருக்கிற புரோகிதரை நிறுத்தாமல் நீங்கள் பண்ண வேண்டிய கர்மாக்களை ஸ்ரத்தையோடு பண்ணிட்டு வாங்கோ, ஒரு குறையும் வராது. கையை தூக்கி ஆசீர்வதித்தார். அதிகாரிகள் விக்கித்து போனார்கள். ஒரு சாதாரண அன்றாடம் கவனத்தில் கூட வராத பின்னை வைத்தே எப்பேற்பட்ட பெரிய சந்தேகத்தை போக்கிவிட்டார். இப்போ இவ்வளவு தூரம் கர்மாக்கான பலன் நாம் எப்படி பண்ணணும் எல்லாம் பெரியவா சொன்னால் நம்ம கேட்டுட்டோமோனோ. இதிலேருந்து நமக்கு தெரியறது என்ன அப்படின்னா, நமக்கு மந்திரத்துக்காக இருந்தாலும் ஸ்லோகத்துக்காக இருந்தாலும் அர்த்தம் தெரியலேனாலும் விடாமல் பண்ணிட்டு இருக்கணும். அர்த்தம் தெரிஞ்சு அதுக்கான பலாபலன்கள் தெரிஞ்சாதான் பண்ணுவேன் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம நித்திய கர்மானுஷ்டானங்களை நாம் விடாமல் பண்ணிட்டு இருக்கணும். அந்த மாதிரி பண்ணால் தன்னை போல் அதுக்கான பலனை மகா பெரியவா நம்மளுக்கு கொடுப்பா. கர்மானுஷ்டானங்களை விடக்கூடாது. அதுதான் இதோட தாத்பரியம். எல்லோரும் நம்மளோட நித்திய கர்மாவை விடாமல் தொடர்ந்து பண்ணணும்னு அடியேன் இந்த ஒரு காணொலி மூலமாக உங்கள் எல்லாரையும் விஞ்ஞாபிக்கிறேன். ஹரஹர சங்கரா, ஜெய ஜெய சங்கரா, ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.